இயக்குனர் பிரசாந்த் நாகராஜன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் அமிகோ கரேஜ். இதில் மாஸ்டர் மகேந்திரன், அதிரா ராஜ், தீபா பாலு மற்றும் பலர் நடித்துள்ளனர். அமிகோ கரேஜ் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
டீமோட ஆர்டிஸ்ட் விஷயத்துலேருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா மஹேனா, நான் வந்து மொதல் படம் பண்ணுற டைரக்டர். ஸோ அவருக்கு வந்து ஒரு முப்பது வருஷம் சினிமாவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் எப்படி அவரை ஹேண்டில் பண்ண போகிறேன், நான் வந்து ஒரு என் எனக்குன்னு ஒரு விஷன் இருக்கும். அந்த விஷன் வந்து அவர்கிட்ட சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணுவாரா, அந்த லிமிட்டேஷன் நம்ம டைரக்ட் பண்ணும்போது அந்த லிமிட்டேஷன் வந்து அவர் கொடுப்பாரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்து டவுட் இருந்தது ஆஃப்டர் ஸ்கிரிப்டிங் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி. பட் என்றைக்குமே வந்து என்னை ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக வந்து வச்சதில்லை. அது ஏன் காரணம் அப்படின்னா, அவர் என்னை டைரக்டராக மட்டும் பார்க்கல. அந்த ஷூட் முடிஞ்ச ஒரு ரெண்டு வருஷம் அவர் கூட ஷூட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் ஜேர்னியில் என்றைக்குமே என்னை ஒரு பிரதராக ஒரு தம்பியாக தான் பார்த்தாரு. ஸோ இது அவர் அது என் படமாக மட்டும் எங்கள் ப்ரொடக்ஷன் படமாக அவர் பார்க்கல, அது அவரோட ஃபேமிலியில் ஒரு படமாக வர மாதிரி வந்து அவர் பார்த்தாரு. ஸோ மஹினா ரொம்ப thanks எனக்கு. அதே மாதிரி வந்து ஜிஎம் அண்ணா, இதில் வந்து அமிகோ கேரேஜ் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அமிகோன்னா ஸ்பானிஷில் ஃப்ரெண்ட்ஸ்னு அர்த்தம். இந்த கேரேஜ் ஒரு கார் கேரேஜை சுற்றி நடக்கிற கதை தான் அது இந்த அமிகோ கேரேஜ். ஸோ மஹியனாக்கு ஈக்குவலாக வந்து ஒரு ரோல் வந்து கதையில் இருக்கிறது வந்து ஜிஎம் சுந்தரனாக்கு இருக்குது. ஸோ அவர் எப்படியாப்பட்ட பர்ஃபார்மர் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ரினோட ஆர்டிஸ்ட். அவர் அவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ஸில் வந்து ஆக்டிங் அதெல்லாம் படித்தவர். ஸோ அவரும் ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், கமல் சார் போன்ற ஜாம்பவான் கூடலாம் வந்து நடித்தவர். ஸோ அவரும் வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணி கதை பிடிச்சி உள்ளே வந்தப்போ எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும், நான் நான் சொல்கிறேன் எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுப்பாரா, நான் சொன்னால் வந்து அந்த சீக்வன்ஸ் ஏதோ இல்லை நடிக்கிறாரு இது எனக்கு வேண்டான்னு என்னால் சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஃபுல் இருக்கும். பட் ஆனால் ஜிஎம் சுந்தரனாவும் லைக் ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப ஸ்வீட்டாக வந்திருந்தார். என்றைக்குமே வந்து இத்தனை வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரே ஒரு டைம் கூட என்கிட்ட அந்த மாதிரி ரியாக்ட் ஆனதில்லை. ஸோ ஜிஎம் சுந்தரனா இன்னைக்கு சூழ்நிலையால் வர முடியல. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் எங்கள் ஹீரோயின் ஆதிரா, ஸோ அவங்களுக்கும் அது டெபியூ படம். நாங்கள் இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோயினாக நாங்கள் பார்க்கும்போது நம்ம கேர்ள் டு நெக்ஸ்ட் டோர் மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு ஹீரோயின் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ ஆதிராவோட ப்ரொஃபைல் வந்தப்போ எனக்கு அப்படியே நம்ம க கதையில் நம்ம என்ன நினச்சோமோ அந்த மாதிரியான கேரக்டரான ஒரு ஃபேஸுக்கு கனெக்ட் ஆனாங்க. ஸோ ஆதிரா thank you, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லாங் வே டு கோ. அதே மாதிரி தீபா ஒரு சின்ன கேரக்டர் தீபா பாலு பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு சில சூழ்நிலையில் வர முடியல. தசரதி என் அண்ணன், ஒரு பத்து வருஷம் நான் ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமில் ஹீரோவாக நடித்தார். இன்ன வரைக்கும் என் ஜேர்னியில் வந்து அவர் வந்து கூட இருக்கார். ஸோ அவரும் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அவர் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எனக்கு வந்து இருக்குது. மற்றபடி இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டும், முரளியண்ணா ஆகட்டும், உதயண்ணா ஆகட்டும், மதன் ப்ரோ ஆகட்டும், எல்லாருமே, சக்தி அண்ணா ஆகட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து என்னோட ரொம்ப thanks. எல்லாருமே வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ணதுனால தான் இந்த படத்தை இவ்வளோ ஸ்மூத்தாக நம்ம ரிலீஸ்க்கு வந்து கடைசி வரைக்கும் நம்ம கொண்டு வர முடிஞ்சது.